சர்க்கரை நோய் வந்ததும் வந்துச்சு, நம்மளுடைய உதடுகள் எப்போ பார்த்தாலும் ட்ரையாகவே இருக்குதுங்க, வறட்சியாகவே இருக்குதுங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களை நீங்களே கவனித்து பார்த்துருக்கீங்களா? இந்த உதடு வறட்சி ஏன் ஏற்படுதுங்க? இந்த உதடு வறட்சிக்கும் சுகருக்கும் சம்பந்தம் இருக்குதா அப்படின்னா நிச்சயமாக இருக்குது. உதடு வறட்சியை நாம் சரி செய்தால் கூட உங்களுடைய சர்க்கரையின் அளவு குறையும். ரொம்ப ஆச்சரியமா இருக்குல்ல? அதை பற்றி டீட்டெயிலாக இந்த பதிவில் பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். Swasi Health Spot channel viewers அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒவ்வொரு டயபெட்டிக் பேஷண்ட்டும் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அவர்களுக்கு உதடு வறட்சி. எவ்வளவோ தண்ணி குடிக்கிறோங்க, பார்த்தா தாகமே அடங்க மாட்டேங்குது, உதடு ஃபுல்லாக ட்ரையாகவே இருக்குது அப்படின்றது தான் இன்றைக்கி நிறைய பேரோட பிரச்சனையாக இருக்குது. இந்த உதடு வறட்சியை நாம் சரி செய்ய முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு நிறைய மாய்ச்சர் க்ரீம் அப்ளை பண்ணிக்கிறது, அது மாதிரியான விஷயங்கள்லாம் இன்றைக்கி வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. உண்மையிலேயே இந்த உதடு வறட்சிக்கும் சுகருக்கும் என்னதான் சம்மந்தம் இருக்குது அப்படின்றது நிறைய பேரோட கேள்வியாக இருக்குது. இந்த உதடு வறட்சிக்கும் சர்க்கரை நோய்க்கும் சம்மந்தம் இருக்குதுங்க. என்ன சம்பந்தம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்போ நீங்கள் பாருங்கள், சர்க்கரை நோய் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா அது நமக்கு பேன்கிரியாஸில் இன்சுலின் பற்றாக்குறை அப்படின்றது எல்லாருக்கும் இன்னைக்கு தெரிஞ்ச விஷயம். இந்த இன்சுலின் பற்றாக்குறை அப்படின்றது ஒரு விஷயம் போக, இந்த பேன்கிரியாஸ் எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய வயிற்று பகுதியில் மண்ணீரலுக்கும் கல்லீரலுக்கும் நடுவில் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அதாவது இந்த பேன்கிரியாஸோட வாய் பகுதி அது வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கல்லீரலோட கனெக்ட் ஆகிருக்கும். அங்கேருந்து கால் டக்டுன்னு வரும், அது பேன்கிரியாஸில் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். அந்த பேன்கிரியாஸோட வால் பகுதி நமக்கு மண்ணீரலில் கனெக்ட் ஆகிருக்கும். அப்படி அப்படி வந்து அங்கே டச் ஆகிருக்கும். இப்போ ஏன் இதை ரெண்டையும் நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நம்மளுடைய உதட்டுக்கும் மண்ணீரலுக்கும் நேரடியான தொடர்பு இருக்குது. உங்களுடைய உதடு ட்ரை ஆகுது, உதடுல வெடிப்பு வருது, தோலெல்லாம் உரியுது, கிழியுது, அங்கே வந்து கீறல்கள் வந்துருச்சு, புண்ணு வந்துருச்சு, அப்போ வெடிப்புகள் வந்துருச்சு அப்படின்லாம் உங்களுடைய உதட்டில் நீங்கள் சந்திக்கிறீங்கன்னா அதற்கு காரணம் ஒரே ஒரு விஷயம்தான், உங்களுடைய மண்ணீரல் அதிகப்படியான சூடாக இருக்குது, உங்களுடைய வயிற்று பகுதி அதிகப்படியான சூடாக இருக்குது. உங்களுடைய வயிற்று பகுதியையும் உங்களுடைய மண்ணீரல் பகுதியையும் அப்படி சூடை குறைச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்கும்? உதடு வறட்சி வராது. அப்போ வயிற்று பகுதியும் அந்த மண்ணீரல் பகுதியும் கூலிங் ஆச்சுன்னா என்ன நடக்கும்? பேன்கிரியாஸ் முதல்ல கூலிங் ஆயிரும். இங்கே இந்த மண்ணீரலுடைய வெப்ப தாக்கமும் கல்லீரலுடைய வெப்ப தாக்கமும் உங்களுடைய பேன்கிரியாஸில் கணையத்தில் வெப்பத்தை அதிகமாக்கிறது. அதனால தான் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இன்சுலின் பற்றாக்குறை அப்படின்றத ஏற்பட ஆரம்பிக்குது. அதில் இருக்கக்கூடிய பீட்டா செல்களுடைய செல்ஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பலவீனமாகுது. அதுக்கு கூட இந்த ரெண்டு சைட்லையும் இருந்து வரக்கூடிய வெப்பமே முழு முதற் காரணம். இப்போ உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா உதடு வறட்சி அப்படின்றது சுகர் வந்ததுக்கப்புறம் வரலைங்க, சுகர் வர்றதுக்கு முன்னாடியே வந்துருச்சு. நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அப்போ சர்க்கரை நோய் வருவதற்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து உதடு வறட்சி அப்படின்ற ஒரு சிம்டம்ஸ்ல இருந்து காமிக்குது பார்த்தீங்களா. நீங்கள் அப்பயே அலர்ட் ஆகிருக்கணும், உங்களுடைய பேன்கிரியாஸை கூல் பண்ணியிருக்கணும். கூல் பண்ணிட்டா நீங்கள் சர்க்கரை நோய் வராமலே தடுத்துக்க முடியும். சரி, இப்போ தான் நமக்கு தெரிஞ்சிருக்கு, இதுக்கு முன்னாடி தான் தெரியலையே. இப்போ நாம் என்ன பண்ணலாம் அப்படின்னம்னா, இதே தான் உங்களுடைய உங்களுடைய கணையத்தை கூல் பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய கல்லீரலையும் மண்ணீரலையும் குளிர்ச்சி படுத்தி ஆகணும். குளிர்ச்சி படுத்தினா போதும், சூப்பராக உங்களுடைய சர்க்கரையோட அளவும் சூப்பராக வந்து குறைய ஆரம்பிச்சிருங்க. உங்கள் பாடியில் இருக்கக்கூடிய பேட் குளுக்கோஸ் குறைய ஆரம்பிச்சிடும், குட் குளுக்கோஸ் இன்க்ரீஸ் ஆகும். அப்போ உங்களுடைய சர்க்கரையின் அளவு எப்போ பார்த்தாலும் அந்த கட்டுப்பாட்டுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி வந்துடும். அவ்வளோதான். டயபெட்டிக் ரிவர்ஸ், டயபெட்டிக்கை வந்து ரிவர்ஸ் பண்ண முடியுமா அப்படின்னா நிச்சயமாக அதற்கு சாத்தியம் இருக்குது. யாரால முடியும் அப்படின்னா ஒவ்வொரு நபர்களாலையும், அதாவது இண்டிவிஜுவலாக அவர்கள் முதல்ல மனசு வைக்கணும். என்னோட டயபெட்டிக்கை நான் ரிவர்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு அவங்க ஒரு மனசு வைக்கணும். மனசு வைக்கப்படும் பொழுது மட்டும்தான் அந்த டயபெட்டிக்கை ரிவர்ஸ் பண்ண முடியும். ஏன்னா இன்றைக்கி நம்ம அடிப்படையாக ஒரு டயபெட்டிக் வந்து ரிவர்ஸ் ஆகணும்னா ஏன் வந்தது அப்படின்னு அடிப்படையாக சொல்லக்கூடிய ஒரு காரணம் உணவு முறை பழக்கமும் உடல் உழைப்பு இல்லாமையும் அப்படின்றது எல்லாரும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். அப்போ முதல்ல அதை மாற்ற தயாராக நீங்கள் அதை முதல்ல மாற்றி கொண்டு வந்தாலே நம்ம பாதி கட்டுப்படுத்திடலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் உள்ள சயின்ஸ் ரீதியாக உள்ளுக்குள்ளே என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு அதை அப்ளை பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் டயபெட்டிக் ரிவர்ஸ் அப்படின்ற ஒரு அருமையான ஒரு விஷயத்தை கண்கூடாக பார்க்க முடியும். அந்த வகையில் நம்மளுடைய சுவாசி டயபெட்டிக் நேச்சுரல் ஹாஸ்பிட்டலில் இந்த டயபெட்டிக் ரிவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒன் டுவெண்ட்டி டேஸ் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறாங்க பாருங்கள். அதில் என்னெல்லாம் டிப்ஸ் உங்களுக்கு கொடுக்குறாங்களோ அந்த டிப்ஸையும் இப்போ அவங்க நீங்கள் வந்து யூடியூப் வாயிலாகவே நீங்கள் வந்து கேட்டுக்கிறீங்க. இன்னும் ஒவ்வொரு நபருக்கும் இது வந்து மாறுபடும். ஏன்னா ஒரு நோய் என்பது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரே மாத்திரையை தான் எல்லாரும் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால தான் அங்கே நோய்கள் குணப்படுத்தவாங்கல. சில பேர் குணமாக, சில பேர் குணமாகலை. பார்த்தீங்கன்னா தெரியும். ஏன்னா நோயின் மூல காரணங்கள் வெவ்வேறு. இங்கே ஒவ்வொரு மனிதர்களும் வேறு வேறு, ஒவ்வொரு மனிதர்களுக்கும் ஒரு யூனிக்னஸ் இருக்குது. சரிங்களா? அப்போ ஒவ்வொரு மனிதர்களுக்கும் வேறு வேறு மாதிரி இருக்கும். காரணங்களை கண்டுபிடித்து மூல காரணத்தை குணப்படுத்தினா மட்டும்தானே சரி பண்ண முடியும். அப்போ அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய ஹாஸ்பிட்டலில் நம்மளுடைய அந்த மருத்துவ குழு வந்து அந்த ரூட் காசஸை டயக்னோஸ் பண்ணுவாங்க. டயக்னோஸ் பண்ணிவிட்டு அவங்களுக்கு ஈஸியாக சில டிப்ஸ் கொடுப்பாங்க. பண்ணும் பொழுது அருமையாக ரெடி ஆவாங்க. அந்த வகையில் அந்த diabetes one twenty days program அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கக்கூடிய உதடு வறட்சியை போக்குறதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சில நிறைய டிப்ஸ் இருக்குது. அதில் சில டிப்ஸை வந்து உங்களுக்கு வந்து இந்த யூடியூப் வாயிலாக சொல்கிறேன். அதை கடைபிடித்து பாருங்கள். இந்த உதடு வறட்சியை சரி செய்து மண்ணீரலை குளிர்ச்சி செய்து பேன்கிரியாஸை குளிர்ச்சி செஞ்சிட்டிங்கன்னா சூப்பராக டயபெட்டிக் கண்ட்ரோல் ஆகுங்க. என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஆயில் புல்லிங் அப்படின்றது ரொம்ப அருமையாக எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் நம்ம கடைபிடிக்கிறதா இல்லை. ஏன்னா நல்ல விஷயங்களை நிறைய பேர் தெரிஞ்சு வச்சுக்கிறோம், ஆனால் அதை அப்ளை பண்ணி பார்க்குறதுல விட்டுறோம், கோட்டை விட்டுறோம். அவ்வளோதான் விஷயம். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். உதடு வறட்சி உங்களுக்கு அதிகமாக இருக்குது, எப்போ பார்த்தாலும் தாகம் எடுத்துக்கிட்டே இருக்குது, தண்ணி குடிச்சிக்கிட்டே இருக்கிறீங்க, கரெக்டுங்களா? அப்போ என்ன பண்ணலான்னா நீங்கள் ஆயில் புல்லிங் தினம்தோறும் காலையிலையும் மாலையிலையும் ரெண்டு வேளையும் நீங்கள் ட்ரை பண்ணுங்களேன். என்ன மாற்றம் நடக்குதுன்னு பாருங்கள். வித்தின் ஃபிஃப்டீன் டேஸில் உங்களுக்கு மாற்றம் தெரிய வரும். உதடு பார்த்தீங்கன்னா அப்படியே குளு குளுன்னு ஆகும், சைனிங் ஆகும். நீங்கள் லிப்ஸ்டிக் போட்ட மாதிரியே உங்களுடைய உதடு வந்து மாறுவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. தினம்தோறும் சரியாக பயன்படுத்தலாம். ஏன்னா எவ்வளோக்கு எவ்வளோ உங்களோட உடம்புக்குள்ள அந்த வெப்பம் இருக்குதோ அந்த வெப்பம் வெளியேற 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 உங்களுடைய உதடு வந்து சைனிங் ஆகும். இது ஒரு வழிங்க. ஓகேங்களா? ஆயில் புல்லிங் காலை மாலை நீங்கள் எம்டி ஸ்டொமக்லேயே பண்ணிடணும். அதுதான் இது ரொம்ப நல்லது, பெட்டர். பயன்படுத்தி பாருங்கள். அதுபோல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய அடிவயிறு சூடை நீங்கள் வந்து குறைச்சாகணும். நீங்கள் அடிவயிறு சூடை குறைக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம்? ஃபஸ்ட்டு காலையிலேருந்து ஏசி ரூமுக்குள்ளேயே இருக்கிறீங்க அப்படின்னா உங்கள் உடம்புலேருந்து வெப்பம் வெளியேறுற மாதிரி ஏதாவது சில விஷயங்களை பண்ணுவாங்க. குறிப்பாக வெப்பம் வெளியேறணும்னா வியர்வை கழிவு மூலமாக வெளியேறும். ஏசி ரூமுக்குள்ள இருக்கப்படும் பொழுது வியர்வை வெளியே வருமா? வர்றதில்லை. அப்போ வேர்வையை வெளியேற்றுற மாதிரி ஒரு ப்ராசஸ் பண்ணுங்க. அப்போ உடம்புல இருக்கக்கூடிய வெப்பம், உள்ளுறுப்புகளின் வெப்பம் வியர்வை வழியாக வெளியேற்றப்பட்டால் உங்களுக்கு மண்ணீரலும் குளிர்ச்சி அடையும், வயிறும் குளிர்ச்சி அடையும், உதடு வறட்சி வராது. ஏன்னா ஆனால் ஃபஸ்ட் தடவை நீங்கள் பண்ணும்போதெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கொப்பளிக்கிற மாதிரிலாம் கூட இருக்கலாம், ஓகேங்களா? கொஞ்சம் புண்ணு அப்படியே வெடிப்புகள் ஆகிற மாதிரிலாம் இருக்கலாம். ஆனால் அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் அதை வந்து வெளியேற்ற வெளியேற்ற அப்படியே ஃப்ரீ ஆயிருங்க, கூல் ஆயிரும். ஓகேங்களா? ஒன்று, நீங்கள் பாருங்கள், அதிகப்படியாக காய்ச்சல் அடிக்குது. காய்ச்சல் அடிக்கும் பொழுது வந்து பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நம்ம உடம்பு வேர்வை மூலமாக வெளியே தள்ளி காய்ச்சல் ஆஃப் பண்ணுது. இல்லைன்னா நம்ம ஸ்டீம் பண்ணிட்டு அந்த ஆவி பிடிச்சி அந்த காற்றை அந்த வெப்பத்தை பூரா வந்து வெளியேற்றணும். வெளியேற்றணும்னா பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிருது. கரெக்டுங்களா? இதையே தான் பண்ண சொல்கிறோம். உள்ளுக்குள்ளே உள்ளுறுப்புகளுடைய வெப்பத்தை வெளியேற்றுறதுக்கு ஸ்டீம் பண்ணலாமே, ட்ரை பண்ணி பாருங்கள். ஒன்று. அதுக்கப்புறம் நைட்டு படுக்கும் பொழுது விளக்கெண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த விளக்கெண்ணெயை ஒரு மூணு சொட்டு நம்மளுடைய தொப்புளில் விடுங்க. வயிற்று பகுதி ஃபுல்லாக கூலிங் ஆகும். ஐயோ அதுக்கும் மீறி இன்னும் அதிகமாக இருக்குதுங்க, கொஞ்சம் விளக்கெண்ணெய் எடுத்து அடி வயிற்றுல தடவிட்டு அப்ளை பண்ணிட்டு படுத்துருங்க. காலையில் எந்திரிச்சோன்னா யூரின் பார்த்தீங்கன்னா வந்து அப்படியே மஞ்சள் கலரில் அடித்து வெளியே போகும். சில பேருக்கு உடனே கூலிங் ஆயிடுச்சுன்னா நார்மலாக ஒயிட்டில் போக ஆரம்பிச்சிடும். ரொம்ப நல்லது. நைட்டு அப்ளை பண்ணிட்டு படுங்க. அந்த வெப்பத்தை ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நவ துவாரங்கள் வழியாக வெளியே தள்ள ஆரம்பிச்சிடும். வெளியே தள்ள தள்ள கிளியருங்க. ஒரு மூணு நாள் பண்ணி பாருங்கள், அவ்வளோதான், கிளியர். உங்களுடைய மண்ணீரல் சூப்பராக குளிர்ச்சி அடைஞ்சிரும். உதடு வறட்சின்றது உங்களுக்கு படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ட்ரை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டைரெக்டாக அந்த மினரல் வாட்டர் அப்படின்ற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வாட்டர் கேனில் இருக்கிறத சாப்பிட்றீங்க பார்த்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் மாற்றத்தை கொண்டு வாங்க. ஏன்னா அதுவும் நமக்கு வந்து ஆக்சிஜன் இல்லாமல் இருக்கிறதுனால அதுவும் நம்ம உடம்புக்குள்ளே வெப்பத்தை ஏற்படுத்து, அதுவே நமக்கு ட்ரை ஆகுது. திரும்ப திரும்ப எவ்வளோ தண்ணி குடித்தாலும் தாகம் அடங்கவே மாட்டேங்குது. கரெக்டுங்களா? அப்போ இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாங்க? இந்த தண்ணிக்கெல்லாம் என்ன பண்ணலாங்க? இன்னும் அடி வயிற்றை குளிர்ச்சி பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாங்கன்னா அப்படின்னா, நீங்கள் பாதாம் பிசின் இருக்கும் பாருங்கள். இந்த பாதாம் பிசின் வாங்கி வச்சு நைட்டு நீங்கள் ஊற போட்டு அந்த பாதாம் பிசினை காலையில் வந்து ஏதாவது ஒரு வடிவத்தில், அதாவது பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஜூஸ் சாப்பிடும் பொழுது, இப்போ எல்லாம் வெயில் காலம், அப்போ நீங்கள் ஜூஸ் சாப்பிடுங்க, அதில் வந்து பார்த்தீங்கன்னா பாதாம் பிசின் போடுங்க. டைரெக்டாக கூட பாதாம் பிசின் எடுத்து நீங்கள் வந்து சாப்பிடலாம். அப்போ பாதாம் பிசினை நீங்கள் வந்து காலையில் சாப்பிட்டுட்டு வரப்படும் பொழுது அப்பையும் உங்களுடைய அடிவயிறு குளிர்ச்சி அடையும். தினம்தோறும் எடுக்கணும். ஒரு நாள் ரெண்டு நாளில் பண்ணுறப்ப கொஞ்சம் வெடிப்புகள் கொஞ்சம் கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி தெரியுதுன்னா பயப்படாதீங்க. அடுத்த நாள் அடுத்த நாள் நீங்கள் எடுக்கப்படும் பொழுது வித்தின் ஒன் வீக்ஸில் ஆட்டோமேட்டிக்காக சூப்பராக வந்து சரியாகுங்க. அதனால் உதடு வறட்சி என்பது ஒரு தனியாக வந்து அது ஒரு நோய் அல்ல. உதடு வற வறட்சி என்பது ஒரு தூதுவர். நம்மளுடைய மண்ணீரல் அதிகப்படியான வெப்பமாக இருக்குன்னு சொல்லக்கூடிய தூதுவர். உங்களுடைய கணையம் அதிகப்படியான வெப்பத்தில் தாக்கப்பட்டிருக்குன்னு சொல்லக்கூடிய ஒரு தூதுவர். அப்போ அந்த தூதுவரை நம்ம சரி பண்ணணும்னா நம்ம மூலவரை தான் நம்ம முதல்ல போய் நேராக பார்க்கணும். அதுதான் அந்த மண்ணீரல், கணையம், கல்லீரல் இவர்களை குளிர்ச்சிப்படுத்துங்க, அருமையாக ரெடியாயிரும். இந்த அறிகுறியையும் இந்த தூதுவர்களையும் நாம் வந்து சரி செய்து நம்முடைய மூல காரணமான கல்லீரலையும் மண்ணீரலையும் குளிர்ச்சி செய்து உதடு வறட்சியை போக்கி சர்க்கரையை கட்டுப்படுத்தி ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். நன்றி.